கொடுமை சார் இது. ஒரு வயசானவர், அவரால் நடக்க கூட முடியாது, சுகரு பிபி எல்லாம் இருக்குது. அவருக்கு போய் 3 வருஷம் தண்டனையா? அதுவும் கூட அவங்க மிஸ்ஸஸ்க்குமா? இது ரொம்ப கேட்கும் போதே நம்மளால் ஜீர்ணிக்க முடியல. ஆனாலும் செஞ்ச குற்றத்துக்கு அனுபவிச்சு தானே தீரணும்.
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா, கையில் தந்தே கல்யாண மாலை, மையல் கொண்டே நான் இந்த வேளை.
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா, கையில் தந்தாய் கல்யாண மாலை, மையல் கொண்டே நான் இந்த.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி ஓசி ஓசி.
என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது?
சொல்றேன், இரு, சும்மா இருக்கணும். கேட்கிறவங்கள வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி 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 கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க, அதை பத்தி எனக்கு கவலைப்படல. தலை.
நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களிலே தூங்க விடாமல் கூட ஆக்கி விடுகிறது.
ஒரே குத்தா, ஒரே குத்தா, ஒரே குத்தா.
அது கொஞ்சம் வாய் மூடி. உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? உங்க வீட்டுக்காரர், உங்க வீட்டுக்காரர், உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? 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 பாவம்.